ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ராமானுஜர் நூற்றந்தாதி 41ஆம் பாசுரம். எம்பெருமானால் திருத்தப்படாத இந்த உலகம் எம்பெருமானார் அவதாரத்தாலே நன்கு திருத்தப்பட்டது என்கிறார். மண்மிசை யோனிகள் தோறும் பிறந்து எங்கள் மாதவனே, கண்ணுற நிற்கிலும் காணக்கில்லா உலகோர்கள் எல்லாம் அண்ணல் ராமானுஜன் வந்து தோன்றிய அப்பொழுதே நண்ணரும் ஞானம் தலை கொண்டு நாரணர்க்கு ஆயினரே. அறிவுரையை கூறி திருமாலால் திருத்த முடியாத உலகத்து மக்களை எங்கள் ராமானுஜர் திருத்திய பின் ஞானம் பெற்று நாராயணனுக்கே அடிமையாகி எய்தினர் இன்பம். நமக்கு நாதனான ஸ்ரீயகா பதியே பூமியிலே மனுஷ்யர் மிருகம் முதலிய பிறவிகளில் அவதரித்து தன்னை இவர்கள் கண்ணுக்கு விஷயமாக்கிக் கொண்டு நிற்கும் போதும் இவன் நமக்கு தலைவன் என்று காணமாட்டார்கள் இங்குள்ளவர்கள். அவர்கள் எல்லாரும் அடியார்களின் பேரும் இழவும் தன்னது என்று கருதும் சுவாமியான எம்பெருமானார் வந்து வெளிக்கண்களுக்கு விஷயமான அக்காலத்திலே நம் முயற்சியால் அடைய முடியாததான ஞானமானது மிகவும் ஏற்பட்டு நாராயணன் என்ற திருநாமமுடைய எம்பெருமானாருக்கு தொண்டரானார்கள்.